ரேணுகாவுக்கு நான் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன்.
Sir, today is Rajini hits.
ஒன்று டூ வீக்ஸில் வர வேண்டியது இப்பயே அவர் ஃபீல் பண்ணுறாரு.
இப்பயே ஃபீல் பண்ணிருக்காரு சார். சாண்டா கிளாஸ்க்கு இன்னும் டைம் இருக்கு சார்.
அதெல்லாம் ஓகே, அது சாண்டா கிளாஸ் டைமுக்கு அப்புறம் அப்போ பார்த்துக்கலாம்.
வாங்க. ஓகே then வாங்க.
ரேணுகாவுக்கு வந்து ரெண்டு தம்பிங்களா?
அண்ணா சார். ரெண்டு.
ரெண்டு ரெண்டு அண்ணாங்க. ஓகே, அம்மா இருக்காங்களா?
ஆ,
வாங்கம்மா, இங்கே வாங்கம்மா. வணக்கம்மா. கடந்த வாரங்களில் உங்களுடைய அந்த ஆடியோ விஷுவல் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்வாக இருந்தது. அண்ட் உங்களுடைய பிரச்சனைகள் விஷயம்லாம் நீங்கள் சொல்லும் போது நான் கடந்த நான்கு வருடங்களாக D Imans charitable trust and educational ட்ரஸ்ட்னு ஒரு நிறுவனம் வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேம்மா. அண்ட் அதில் ஒரு நபர், நீங்கள் சமீபமாக உங்களுடைய பையனுடைய படிப்புக்காக ஒரு லட்ச ரூபா நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேம்மா. அந்த ஒரு லட்ச ரூபா இன்றைக்கி உங்களுக்கு கையில் இருக்குமா?
thank you sir, thank you sir, thank you.
Wow wow.